வாசிக்க கேட்போம். சங்கீதம் 94 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம். எதுவரைக்கும் அக்கிரமக்காரர் யாவரும் வாயாடி கடினமாய் பேசி பெருமை பாராட்டுவார்கள். தங்களுடைய நாவினால், தங்களுடைய வார்த்தையினால் ஆண்டவருக்கு விரோதமாக, ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாக, ஆண்டவருடைய ஊழியங்களுக்கு விரோதமாக, ஆண்டவருடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக யார் வாயாடுகிறார்களோ, கடினமாய் பேசி அவர்கள் செய்கிறது சரி என்றும் அவர்கள் சொல்லுகிறது சரி என்றும் இருதயத்திலே தங்கள் சுய சிந்தனையின்படி தங்கள் சுய யோசனையின்படி செய்து செய்து பெருமை பாராட்டுகிறார்களோ அவர்களுக்கு ஐயோ என்று ஆண்டவராகிய தேவன் இந்த சங்கீதத்தின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 12வது அதிகாரம் 36, 37 ஆகிய ரெண்டு வசனங்களையும் வாசிக்க கேட்போம். மத்தேயு 12வது அதிகாரம் 36, 37 ஆகிய ரெண்டு வசனங்களையும் வாசிக்க கேட்போம். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலேயே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன் என்று கேட்டால், உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் சங்கீதத்தில் ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், ஆண்டவருக்கு விரோதமாய், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், ஆண்டவருடைய ஊழியங்களுக்கு விரோதமாய் தங்கள் வாயை ஆடி தங்கள் நாவினால் பொல்லாப்பை செய்து அவர்கள் பெருமை பாராட்டுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஐயோ என்று நமக்கு சொல்லி தந்தார். அதே போல் நம்ம புதிய ஏற்பாட்டு காலத்திலேயும் ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், வாசிக்க கேட்கிறோம். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத, ஆண்டவருடைய வசனத்துக்கு உகந்ததில்லாம, ஆண்டவருடைய சத்தியத்துக்கு உகந்ததில்லாம, தேவனுடைய செய்கைக்கு உகந்ததில்லாம, அவருடைய கற்பனைக்கு உட்பட்டதில்லாம, அவருடைய கட்டளைக்கு உட்பட்டு இல்லாம எந்த வார்த்தைகளை நீ பேசினாலும், அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷர் பேசும் வீணான வார்த்தை அத்தனை வார்த்தையும் வீண் என்று கர்த்தர் உன்னோடு சொல்லுகிறார். உன் சுய புத்தியின் மேல் சாய்ந்து உன் சுய சிந்தனையிலே நீ எடுக்கிற முடிவு அத்தனையும் வீணானது என்று கர்த்தராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். அத்தனையும் வீண் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே.
முழு இருதயத்தோடு ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. பாருங்கள், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவும் ஒரு நாள் நியாய தீர்ப்பு வரும். அந்த நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நீ எதை பேசினாயோ, எதை சிந்தித்தாயோ, எதை யோசித்தாயோ, இந்த தேசத்தை குறித்து, தேசத்தில் இருக்கிற ஊழியக்காரர்களை குறித்து, இல்ல நம்ம சபையை குறித்து, நம்ம சபையில் இருக்கிற ஊழியக்காரி ஊழியக்காரனை குறித்து, சபையில் சொல்லப்பட்ட உபதேசங்களை குறித்து, சபையில் சொல்லப்பட்ட வசனங்களை குறித்து, சபையில் சொல்லப்பட்ட ஆலோசனைகளை குறித்து நீ எதை யோசிக்கிறாயோ அது உனக்கு வீணென்றும் அதை குறித்து கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நாளிலே கணக்க கர்த்தரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே, உன்னுடைய வார்த்தைகளினாலே நீதிமான் கூட பிழைப்பானா. உன்னுடைய வார்த்தையினாலே நீதிமான் கூட பிழைப்பானா. அதே போல உன்னுடைய வார்த்தையினாலே நீ குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாயாம். சிந்தித்து பாருங்கள் தேவ பிள்ளைகளே, ஒரே வசனம்தான். ஜீவனுக்கு போவதற்கும் அதே வார்த்தைகள் தான், தடுக்கி விழுவதற்கும் அதே வார்த்தை தான். உன்னுடைய நாவிலிருந்து வருகிற வார்த்தையினால் நீதிமானும் பிழைப்பானாம். அதே போல உன்னுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையினால் நீ குற்றவாளி என்றும் தீர்க்கப்படுவாயா. அதனால் எந்த இடத்திலே என்ன பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்று கர்த்தருடைய உபதேசத்தின்படி, கர்த்தருடைய வார்த்தையின்படி, கர்த்தருடைய கட்டளையின்படி நீ உன்னை தாழ்த்தி, உன்னை பெருமைப்படுத்தாமல், உன்னை சுய சிந்தனையிலே சாய்ந்து விடாமல், உன்னுடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்து விடாமல், கர்த்தருடைய வேதத்திலே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே அவருடைய ஞானத்தை பெற்று அனுதினமும் நீ கர்த்தருடைய வேதத்திலே தியானமாயிருந்தால் நீ பாக்கியவான். உன்னுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் நீதிமான் கூட பிழைப்பானாம். சாதாரண எந்த பிள்ளைகளும் பிழைக்கிறது மட்டுமல்ல, நீதிமான் கூட பிழைப்பானா. ஆனாலோ உன்னுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையினால் நீயே குற்றவாளி ஆகி உன்னை குற்றம் சாட்டி உன்னை பாதாளத்திலே கொண்டு பங்கடைய செய்வாய் என்று ஆண்டவராகிய தேவன் வாக்கு தருகிறார். இப்படி ஒரு சம்பவம் நடந்து ஒரு ராஜா ஆணவத்திலே இருந்தான், அவன் பெருமையோடு இருந்தான்.
அவன் பெருமையின் நிமித்தம், சுய சிந்தனையில் சாய்ந்தது நிமித்தம், சுய புத்தியிலே சாய்ந்தது நிமித்தம் அவன் நாவிலே ஒரு சில வார்த்தைகள் வந்தது. அந்த வார்த்தையின் நிமித்தம் அவன் சங்கரிக்கப்பட்டான் என்று சொல்லி இருக்கிறது. பாருங்கள், நியாயாதிபதிகள் புஸ்தகம் 8வது அதிகாரம், நியாயாதிபதிகள் புஸ்தகம் 8வது அதிகாரம் அதனுடைய 15, 16, 17 ஆகிய வசனங்களை வாசிக்க கேட்போம்.
சுக்கோத்து ஊராரிடத்தில் வந்து, இதோ விடாய்த்திருக்கிற உன் மனுஷருக்கு நாங்கள் அப்பம் கொடுக்கிறதற்கு சேபா சல்முனா என்பவர்களின் கை உன் கைவசம் ஆயிற்றோ என்று நீங்கள் என்னை நிந்தித்து சொன்ன
ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க, ஒரு நிமிஷம் 15வது வசனத்தை ஒரு விசை நான் வாசிக்கிறேன். அவன் சுக்கோத்து ஊராரிடத்தில் வந்து, இதோ விடாய்த்திருக்கிற உன் மனுஷருக்கு நாங்கள் அப்பம் கொடுக்கிறதற்கு சேபா சல்முனா என்பவர்களின் கை உன் வசமாயிற்றோ என்று நீங்கள் என்னை நிந்தித்து சொன்ன சேபாவும் சல்முனாவும் இங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லி சற்று யோசித்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய யுத்தத்தை யோசுவா மூலமாக ஆண்டவர் செய்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். அப்போது யோசுவாவின் பக்கத்திலே படையிலே இருந்த யுத்த வீரர்கள் விடாய்த்து போயிருந்தார்கள். யோசுவாவும் யோசுவாவோட சேர்ந்த பிள்ளைகளும் விடாய்த்து போயிருந்த, அதாவது தளர்ந்து போயிருந்தார்கள். ஆண்டவருடைய பிள்ளையும் ஆண்டவருடைய பிள்ளைகளோடு ஊழியம் செய்கிற பிள்ளைகளும் விடாய்த்து போயிருக்கும் போது அவர்களுக்கு சேவை செய்யவும் அவர்களை போஷிக்கவும் கூடிய உன்னதமான மகத்துவத்துக்காக கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி விடாய்த்திருக்கும் போது யோசுவா சொல்லி அனுப்புகிறான், நாங்கள் யுத்தத்தை செய்து கொண்டிருக்கிறோம், அதனால் விடாய்த்து போயிருக்கிறோம், எங்களுக்கு அப்பமும் தண்ணீரும் வழங்க வேண்டும் என்று சொல் என்று சொன்னார். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், நோ, இந்த ராஜ்யத்தை நீ பிடித்தாயோ. வாசி எத்தனாவது வசனம்? 17வது வசனத்தை வாசி.
பெனுவேலின் கோபுரத்தை இடித்து
பெனுவேலின் கோத்திர 16 வாசி, பட்டணத்தின் மூப்பரை பிடித்து வனாந்தரத்தின் முள்ளுகளும் நெரிஞ்சில்களையும் கொண்டு வந்து அவர்களால் சுக்கோத்தின் மனுஷருக்கு புத்தி வர பண்ணி பெனுவேலின் கோபுரத்தை இடித்து அவ்வூர் மனுஷரையும் கொன்று போட்டான்.
அவன் ஒரு தவறும் செய்யல. ஆண்டவருடைய நாமத்திலே அன்று யுத்தம் என்று சொல்லுகிறது அவருடைய ஜனங்களை பாதுகாக்கக்கூடிய யுத்தம். இன்று தேவ ஜனங்களை பாதுகாக்கக்கூடிய பிசாசோடு செய்கிற யுத்தம். எத்தனை போராட்டம், எத்தனை நிந்தைகள், எத்தனை அவமானங்கள், எவ்வளவு சரீர வேதனை, எத்தனை நாள் பசி சாப்பாடு இல்லாமல், எத்தனை நாள் தியாகம் இல்லாமல், தியாகத்தோடு, எத்தனை நாள் சாப்பாடு இல்லாமல், பணம் இல்லாமல், வேதனையோடு, துக்கத்தோடு, துயரத்தோடு இன்று பிசாசோடு போராடி, பிசாசோடு போராடி தேவ ஜனங்களை பாதுகாக்கிறது போல அன்று இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நியாயாதிபதிகள் மூலமாக கர்த்தர் பாதுகாப்பதற்காக யுத்தத்தை மேற்கொண்டு வந்தார். யுத்தம் செய்தது நிமித்தம் விடாய்த்திருந்தவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கேட்ட அந்த ஜனங்கள், அந்த ஜனங்கள் அவர்கள் இருமாப்படைந்து, நீ வல்லவனோ, உங்களுக்கு நான் தர வேண்டுமோ, நீ என்ன செய்தாய் என்று அவர்களை பரிகாசம் அடித்து நிந்தித்து அவரிடம் சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், பாருங்கள், உன் மனுஷருக்கு நாங்கள் அப்பம் கொடுக்கிறதற்கு சேபா சல்முனா என்பவர்கள் கை உன் வசமாயிற்றோ சொல்லுகிறார்கள். இன்றைய உலகத்தில் சொல்வார்கள், என்ன சொல்லுகிறார்கள்? ஊழியக்காரன, அவன் இயேசுக்கு அடுத்த வீட்டுக்காரனோ, இயேசுக்கு பிள்ளையோ, இயேசு அவன்கிட்ட எப்படி பேசினார், எந்த வழியில பேசினார் என்று பரிகாசம் அடிக்கிறது போல, இவங்களுக்கு நான் அப்பம் கொடுக்க வேண்டுமோ, இவங்களுக்கு நான் காணிக்கை கொடுக்க வேண்டுமோ, இவங்களுக்கு நாம் போசிக்க வேண்டுமோ, இவர்கள் விடாய்த்திருந்தாரா, அதற்கு இவர்கள் என்ன ஊழியம் செய்தார்கள், என்ன ஊழியத்தை எல்லாம் கண்டார்கள் என்று பரிகாசம் சொல்லுகிறது போல அன்று யோசுவாவையும் யோசுவாவுடைய ஜனங்களையும் பரிகாசம் சொன்ன ஜனங்களை கர்த்தராகிய தேவன் ஒப்பு கொடுத்தார். ஹalleluya, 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 ஹalleluya. நியாயாதிபதி 8வது அதிகாரம் 6 முதல் 9 வாசி.
அதற்கு சுக்கோத்தின் பிரபுக்கள்,
உன் சேனைக்கு நாங்கள் அப்பம் கொடுப்பதற்கு சேபா சல்முனா என்பவர்களின் கை உன் கைவசமாயிற்றோ என்றார்கள். அப்பொழுது கிதியோன் அவர்களை நோக்கி, கர்த்தர் சேபாவையும் சல்பாவையும் என் கையில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் மாம்சத்தை வனாந்தரத்தின் முள்ளுகளினாலும் நெருஞ்சிகளினாலும் கிழித்து விடுவேன் என்று சொல்லி அவ்விடம் விட்டு பெனுவேலுக்கு போய் அவ்வூராரிடத்தில் அந்தபடியே கேட்டான். சுக்கோத்தின் மனுஷர் பிரதியுத்தரமாக சொன்னபடியே பெனுவேலின் மனுஷரும் அவனுக்கு சொன்னார்கள். அப்பொழுது அவன் பெனுவேலின் மனுஷரை பார்த்து, நான் சமாதானத்தோட திரும்பி வரும்போது இந்த கோபுரத்தை இடித்து போடுவேன் என்று சொன்னார். ஆமென். ஆனால் கிதியோனோடு கர்த்தர் கூட இருந்தார். ஏனென்றால் ஒரு பயந்தாங்கொல்லியாக தன்னுடைய விளைநிலத்தையே அறுவடை செய்ய முடியாத ஒரு பயந்தாங்கொல்லியாக வீற்றிருந்த இந்த கிதியோனை கர்த்தர் கண்டு பராக்கிரமசாலியே என்று கூப்பிட்டு கர்த்தருடைய யுத்தத்தை செய்ய வைக்கிறார். அவர் ஒருபோதும் அவனை கைவிடுவதில்லை, தள்ளிவிடுவதில்லை. உலகத்தார் எதை செய்தாலும், உலகத்தார் எதை பேசினாலும், உலகத்தில் இருக்கிறவர் எதை சொன்னாலும், ஒருவேளை அப்பத்தை கொடுக்காமல் இருந்தாலும், ஒருவேளை தண்ணீரை கொடுக்காமல் இருந்தாலும், கர்த்தருடைய ஆவி அவனோடு இருந்து, அவனுடைய ஜனங்களோடு இருந்து அந்த சுக்கோத்தில் இருக்கிற இந்த மனுஷர்களை பிடித்து அவனுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தையின்படி செய்தான். வாசிக்க கேட்போம், வாசிக்க கேட்போம். 15வது வசனம், 16வது வசனம், 17வது வசனம்.
அவன் சுக்கோத்து ஊர்
அப்பம் கொடுப்பதற்கு சேபா சல்முனா என்பவர்களின் கை உன் கை வசம் ஆயிற்றோ என்று நீங்கள் என்னை நிந்தித்து சொன்ன சேபாவும் சல்முனாவும் என் கைவசம் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவங்க திரும்ப போய் கேட்கல. நீ சொன்னது போல அவங்களை எல்லாம் நான் பிடிச்சாச்சு, இனிமேல் அது அப்பந்தான் கேட்கல. ஒரு விசைதான், ஒரு விசைதான். எங்களுடைய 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 படைகள் போராடுகிற ஜனங்கள் விடாய்த்து போயிருக்கிறார்கள், ஏதாவது செய் என்று சொன்னபோது அவன் ஒரு சில காரணங்களை முன்வைத்து கொடுக்காமல் இருந்தான். அப்பொழுது கிதியோன் சொல்லுகிறான், கர்த்தரின் கையில நீ சொன்னவர்களை ஒப்பு கொடுக்கும் போது நெரிஞ்சில் முள்ளுகளினால உங்கள் சரீரத்தை கிழித்து பட்சிகளுக்கு இரையாக்குவேன். அது மட்டுமல்ல, பெனுவேல் கோபுரத்தை இடித்து தரமாட்டமாக்குவேன் என்று சொல்லிவிட்டு தேவனுடைய ஆவியின் பலத்தோடு அவன் புறப்பட்டான். யுத்தத்தை செய்தான், ஊழியத்தில் வெற்றி பெற்றான். ஆண்டவர் அந்த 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 கிதியோனை எதிர்த்து கிதியோனை முறுமுறுத்த அத்தனை பிள்ளைகளையும் நெரிஞ்சில் முள்களினால் சதையை கிழித்து அவனுடைய சரீரத்தை ஆகாயத்து பறவைகளுக்கு கொடுத்தார். அந்த கோபுரத்தை இடித்து தரமட்டமாக்கினான். தன்னை இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் நாவை கொண்டு நீதிமானையும் போஷிக்க முடியும். உங்கள் நாவுனால நீங்களே குற்றவாளியாக தீர்க்கும்படியாக ஆக்கவும் முடியும். உங்கள் நாவிலிருந்து நீங்கள் யோசிக்கிற, சிந்திக்கிற, பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஞானத்தோடு பேசாவிட்டால் அந்த வார்த்தையினாலே நீ அழிந்து போவாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் ஞானம் இருக்க வேண்டும். உன்னுடைய வார்த்தையினால் வாயாடி நீ பெருமை பாராட்டி கொண்டு மற்றவர்களை நிந்தித்து கொண்டிருப்பாயானால் உனக்கு ஐயோ என்று சங்கீதத்தில் சொல்லப்பட்டது போல மத்தேயுவிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. உன் வாயினால் நீதிமானையும் போஷிக்கப்படும், உன் வாயினால் நீ குற்றவாளியும் ஆக்கப்படும். இந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் கிதியோனுக்கு விரோதமாக சொன்ன ஒவ்வொரு வார்த்தையினால், அந்த வார்த்தையினால் மற்றவர்கள் அவன் ஜெயம் பெற்று வரும்போது அதே குற்றவாளியாக அவர்களை தீர்த்து தண்டனைக்குரியவர்களாக மாற்றினார். சற்று யோசித்து பாருங்கள், சற்று சிந்தித்து பாருங்கள். தலையை சாய்த்து ஆண்டவரிடம் தன்னை தானே ஒரு நிமிஷம் யோசித்து பார். உன் நாவினால் என்ன தீங்கெல்லாம் செய்திருக்கிற, உன் நாவினால் என்ன குற்றத்தை எல்லாம் செய்திருக்கிற, உன்னுடைய நாவினால் எந்த பொல்லாங்கை செய்திருக்கிற, உன் நாவினால் எந்த பெருமையை பட்டு கொண்டிருக்கிறாய், யோசித்து பார்.